வணக்கம் சார், ஹரிகார்லேருந்து ஹரி பேசுகிறேன். இப்போ என்ன வண்டி பார்க்கணும்? Maruti Suzuki Esteem, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இண்டிகா ஒன்று வந்துருக்குது. 2016 சிங்கிள் ஓனர். ஒவ்வொரு வண்டியை டீட்டெயில் தனித்தனியாக சொல்லிடுறேன். அதே போல் சார், வீடியோ என்னைக்கு போட்டது பாருங்கள், டேட்டோட போட்டிருக்கேன், என்னைக்கு போட்டது பாருங்கள். அதே போல் தயவுசெய்து வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு வாங்க. ரெண்டுமே லோ பட்ஜெட் தான். 2016 சிங்கிள் ஓனர். எஃப்சி பார்த்தோன்னா 2031 FC current, insurance current. Outlook பாருங்க, தெளிவாக இருக்கும். அவுட்லுக் பாருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர், பேக் டயர் ஆவரேஜாக இருக்கும். ஒரு அவுட்லுக் பாருங்க, சுத்தமாக தெளிவாக இருக்கும். TN 22. Customer பார்த்தீங்கன்னா மிரர் குரோமோ, ஹேண்டில் குரோமோ, door visor எல்லாமே ஒட்டி வெரி வெரி தெளிவாக வச்சிருக்காரு. ஃப்ரண்ட் டயர் பாருங்க, புது டயர் பில்லோட இருக்கு. ஃப்ரண்ட் புது tyre, Apollo tyre. Back tyre பார்த்தா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டி பார்த்தோன்னா சுத்தமாக தெளிவாக இருக்கும். ஓன் போர்டு வண்டி, அதுவும் இண்டிகா, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி. 2014 சிங்கிள் ஓனர், எஃப்சியும் கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட், அவுட்லுக்கு தெளிவான வண்டி. ரொம்ப ரொம்ப வச்சு வெறும் 1,45,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. ஒரு கேஷாக வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஒரு அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். அவுட்லுக் எப்படி இருக்கும், அதே போல் இன்டீரியர் நல்லா இருக்கும். சீட் கவர் எல்லாமே புதுசாக மாற்றிருக்காரு. இன்டீரியரும் காமிச்சார் சார். இன்டீரியர் பாருங்க, டேஷ் போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக சுத்தமாக இருக்கும். சீட் கவர் புது சீட் கவர் தான். ஆடியோ ஒர்க்கிங்கு. அதுவும் லோ பட்ஜெட் வண்டி தான். 2016 சிங்கிள் ஓனர். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சிங்கிள் ஓனர் வண்டியே வெறும் 1.45 தான். ஃப்ரண்ட் சீட்டு, பேக் சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும். சார், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ லைக் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை மறக்காம வைத்தீங்க, அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். அதே போல் நம்மகிட்ட ஃபைனான்ஸ் லோன் ஆப்ஷன் கிடையாது. தயவுசெய்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது கஸ்டமர் வண்டி தான், ரெடி கேஷ் தான், எல்லாம் கமிஷன் பேஸ் தான் பண்ணுறது. கேஷாடு வாங்க, ரேட் எதுவுமே பிக்சரில் என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கிறேன். அடுத்த என்ன வண்டின்னு பார்த்தலாம். Maruti Suzuki Esteem 2002 model. FC பார்த்தீங்கன்னா 2027 FC current, insurance current, AC working, power steering, power window. Outlook வர தெளிவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இதுக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90, 80 அது மாதிரி போட்டு, நான் சொல்லிட்டு வெறும் 75,000 தான். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. கேஷாக ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது. அது நான் இங்கேயே சொல்லிடுறேன். அங்கே வந்துட்டு போய் ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு ஏன் சார் இவ்வளோ கம்மி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு தர மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. நான் சொல்கிறதே ரேட்டு சுகராக தான் சொல்லிடுறேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா போட சொன்னார். நான் சொல்லித்தான் வெறும் 75 தான் சொல்லிக்கிறேன். வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் கேஸ். கேஸ் என்டாஸ்மெண்ட் இல்லை, ஆனால் கேஸோட இருக்குது. பெட்ரோல் இருக்குது, கேஸ் இருக்குது. இது அவுட்லுக்கு நல்லா இருக்கும், இன்டீரியர் நல்லா இருக்கும். பாருங்க, கேஸ் இருக்கு, ஸ்டெப்னி ஜாக்கி எல்லாமே இருக்கு. 2002 எஃப்சி பார்த்தீங்கன்னா 27 FC current, insurance current, AC working, petrol plus gas. Outlook தெளிவான வண்டியை, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, அவுட்லுக்கு தெளிவான வண்டியை வெறும் 75,000 தான் சொல்கிறேன். அது கூட பிக்சரில் கேஷாடு வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாரு, அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் காமிச்சிடறேன்.
சீட் கவர் பாருங்கள். சீட் கவர்லாம் கம்பெனி சீட் கவர் தான் போட்டிருக்கு. டேஷ் போர்டு தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஏசி வந்து பக்கா cooling. Seat cover company seat cover அப்படியே இருக்கும் சார். வண்டி வந்து ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் ரெண்டு பேருக்கு ஓட்டத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு செடான் டைப் வண்டி, லோ பட்ஜெட் வண்டி சார். நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காட்டிலே இருக்குது. ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கு. தயவுசெய்து ஃபோன் பண்ணிட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு, சப்போஸ் ஃபோன் எடுக்கலாம்னா ஒரு 10 நிமிஷம் கால் அவர் கழிச்சு கூட பண்ணுங்கள். கம்பல்சரி எடுப்போம் ஃபோன். இந்த வண்டி இருக்கான்னு கேட்டுவாங்க. மறுபடியும் டீட்டெயில் தெளிவாக சொல்லிடுறேன். உண்டாய் எஸ்டி, இது Maruti Esteem 2002 model, 2027 FC current, insurance current, AC working, power steering, power window, Outlook தெளிவான வண்டியை வெறும் 75,000 தான் சொல்கிறேன். அது பிக்சரில் வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இது பார்த்தீங்கன்னா Tata Indica டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. 2016, சிங்கிள் ஓனர், ஒரே ஒரு ஓனர் தான். FC current, insurance current, Outlook பார்த்து தெளிவாக இருக்கும். இன்டீரியர் நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயரும் புது டயர், சீட் கவரும் புது சீட் கவர் தான். குரோம்லாம் எல்லாமே ஓட்டிருக்கு. வண்டி தெளிவான வண்டியை வெறும் 1,45,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸடில் ஷேடை வாங்க. என்னால் ரொம்ப பண்ண முடியாது. ஒரு பெஸ்ட்டாக உங்களுக்கு செலவு ஏற்ற மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஓகே, thank you. அது முன்னாடி வீடியோ லைக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. எந்த வண்டி வந்தாலும் வீடியோ போடும். அது டேட்டோட போட்டிருக்கேன். இந்த வண்டி இல்லைன்னு ஃபீல் பண்ண ஒருத்தருக்கு தான் தர முடியும் இந்த வண்டி. ஏன்னா நிறைய பேர் போயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க. அதை வீடியோ உடனே அதை லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது வீடியோ உடனே உடனே வரும். உடனே பார்த்துட்டு உடனே வாங்க. என்னால் முடிஞ்சாலும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you.